அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை பிரபஞ்ச வசிக நாள் 444 வரக்கூடிய 444 அப்படின்னு வரக்கூடிய ஏஞ்சல் நம்பர். குறிப்பிட்ட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தை தவற விடாதீர்கள், நீங்கள் நினைத்தது நடக்கும். இந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு இந்த 444 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பர் வருது. பொதுவாக இந்த ஏஞ்சல் நம்பர் வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமையோடு வருது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில நம்ம மகாலட்சுமி வழிபாடுகள் செய்வோம், செல்வம் சேருவதற்கு. அந்த நாள்லயே நம்மளுக்கு பிரபஞ்ச வசிய நாளும் வருது. இந்த மாதிரி கூட்டுத்தொகையில வரக்கூடிய இந்த ஏஞ்சல் நம்பர்ல வரக்கூடிய அந்த நாள்ல பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைந்து இருக்கும். நாம கேட்கக்கூடிய ஒவ்வொன்றையும் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த 2 முறைக்கு மேல் வரக்கூடிய ஒரே நம்பரை ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி 4வது மாதம் 2025. அந்த இரண்டையும் இரண்டையும் கூட்டணும் அப்படின்னா கூட்டுத்தொகை 4 அப்படின்னு வருது. இந்த மாதிரி 444 அப்படின்ற நம்பர் வரக்கூடிய நாட்களில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிய விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா 444 4444 அப்படின்னு பார்க்குற நீங்கள் அடிக்கடி அந்த எண்களை பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் புதிதாக ஏதாவது ஒரு தொடக்கம், எதையாவது ஒன்றா ஆரம்பிப்பீங்க. நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறீங்க. நீங்கள் போகக்கூடிய வழி ரொம்ப பாதுகாப்பான ஒரு வழியில தான் நீங்கள் இருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கை அப்படி தான் போகுது அப்படிங்கிறதையும் உணர்த்தும். நீங்கள் சரியான பாதையில் போறீங்க அப்படிங்கிறதை உணர்த்துவதற்காகவும் உங்கள் வாழ்க்கையில் பல புதிய மாற்றங்களை ஏற்படுத்தவும் இந்த 444 அப்படிங்கிற எண்ணை நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா அதற்கு மீனிங் எல்லாம் இதுதான். நாம் நிறைய ஏஞ்சல் நம்பரை பார்த்துருக்குறோம். 111 பார்த்துருக்குறோம், 222 பார்த்துருக்குறோம், 555 பார்த்துருக்குறோம், 444 நாம் இந்த பதிவில் வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு வருது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதில் காலையில் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய 4:44 ஆரம்பிக்கலாம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் வரக்கூடிய 4:44 வரைக்கும் இந்த இரண்டு நேரத்தையுமே நீங்க தவறாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாளைய தினம் வெள்ளிக்கிழமையில நம்மளுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த பிரபஞ்ச வசிய நாள் இருக்குது. பொதுவாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல கதிர்வீச்சுக்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு வரும். அந்த கதிர்வீச்சுக்கள் நம் மீது பட்டால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். நாம கேட்டதை கொடுக்கும் இந்த பிரபஞ்சம். அதனாலதான் சொல்றாங்க எல்லாருமே பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்துறீங்க, ஒரு தீபமாவது ஏற்றி நீங்க வந்து கடவுளை வந்து வழிபாடு செய்யுங்க, கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்க, கொஞ்சம் நடைப்பயிற்சி உடற்பயிற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்வதற்கெல்லாம் காரணம் அதிகாலையில வரக்கூடிய அந்த ஆற்றல் மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அதிகாலையில அந்த சக்திகள் வந்து வரும். அந்த நேரத்துல நாம கண் விழித்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்கிறோமோ அது நடக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரி நீங்க அதிகாலையில எந்திரிங்க, நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும்னு சொன்னா இவன் ஒருத்தன் கிடக்குற அவனுக்கு ஒரு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்குத்தான் அவங்க கடவுளின் வழிபாடாக அதை கொண்டு வந்தாங்க. அப்பயாவது சாமி மேல இருக்கிற ஒரு பக்தினாலையும் இதை வந்து செய்வாங்க நிறைய பேர் அப்படிங்கிறதுனாலதான் அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல தீபம் ஏத்தி வழிபாடு செய்யுங்க, நீங்க நினைச்சது நடக்கும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சூட்சமமாக சொல்லி வச்சாங்க. நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் இந்த நேரத்தை நீங்க தவற விட்டுறாதீங்க. அதிகாலை நேரத்துல எங்களுக்கு எழுந்திருச்சு பழக்கமே இல்லம்மா, நாங்க எந்திரிக்கிறது கிடையாது, நாங்க வேலைக்கு போயிட்டே நைட்டு 11 மணி ஆயிடுது தூங்குறதுக்கு, இதுல எங்க நாங்க வந்து அதிகாலையில எழுந்திருச்சு எங்களால நடக்கவே முடியாது, இந்த விஷயமெல்லாம் எங்களால பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க கூட நாளைய தினம் ஒரு நாளாவது கொஞ்சம் அலார வச்சு நீங்க எழுந்திருச்சுக்கோங்க. எழுந்திருச்சு இந்த ஒரு விஷயத்தை நாளைய தினம் செய்யுங்க. ஒரு அன்ரூல் நோட் எடுத்துக்கோங்க, எதுவுமே நீங்க பண்ண வேண்டாம். எழுந்திருச்சு கை கால் மூஞ்சி அலம்பிட்டு வந்து உட்கார்ந்து கொண்டு நீங்க வந்துட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. நீங்க குளிச்சிடுறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரம் வெள்ளிக்கிழமையாக இருப்பதனால உங்க பூஜை அறையில ஒரு தீபம் ஒன்று ஏத்தி வச்சுக்கோங்க. கம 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 கமன்னு அப்படியே சாம்பிராணி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு அன்ரூல் நோட்டு எடுத்துக்கோங்க. கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதுறவங்க ரெட் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. மற்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் இல்லைன்னா ப்ளூ கலர் இதை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அன்ரோல் நோட்டு புது நோட்டா இருக்கணும், கிழிஞ்சு கசகசன்னு இருக்கிற மாதிரி எந்த ஒரு நோட்டையும் நீங்க எடுத்துக்க கூடாது. இல்லை A4 sheet வச்சிருக்கிறேன் அந்த மாதிரி எது இருந்தாலும் சரி அதை பயன்படுத்திக்கோங்க. நீங்க உங்களுடைய வேண்டுதல், கோரிக்கைகள், ஆசைகள் என்னவோ அதை ஏதாவது ஒன்றை மட்டும் எழுதுங்க. இப்ப கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறவங்க எனக்கு உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்குதோ அந்த தொகையை எழுதி இந்த கடன் தீர வேண்டும் அப்படின்னு 44 முறை இல்லைன்னா 444 முறை நீங்க எழுதலாம். இது இரண்டும் சொல்லியிருக்கிறேன். இதுல எத்தனை முறை எழுத வேண்டும் அப்படிங்கிறத உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ பணம் வேணும் அப்படிங்கிறவங்க, எனக்கு ஒரு 2 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு நான் உதாரணத்துக்கு எழுதுறேன் அப்படின்னா, நான் ஒரு 444 முறை எழுதியிருக்கிறேன் அப்படின்னா அதை வந்து எழுதிட்டு நீங்க ஆரம்பிக்கும் போது 4:44 ஆரம்பிச்சிடணும். முடிக்கும் போது ஐயோ 45 ஆயிடுச்சு, 46 ஆயிடுச்சு, இல்ல 4:50 ஆயிருச்சு, பரவாயில்லையா அப்படின்னு நிறைய பேர் போன முறையே வந்து கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. அது பரவாயில்ல. ஆனா நீங்க எழுத ஆரம்பிக்கும் பொழுது அந்த 4:44 ஆரம்பிச்சிடணும். அதை நீங்க கவனமா அந்த டைமை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. முடிக்கிறப்போ உங்களுக்கு அது டைம் கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க அதை எழுதி முடிச்சுட்டு அந்த நோட்டை வந்து ஒரு பத்திரமான இடத்துல வச்சிருங்க. இந்த நீங்க என்ன எழுதியிருக்கீங்களோ, இப்போ உதாரணத்திற்கு பணம் வேண்டும் அப்படின்னு எழுதி நான் வந்து ஒரு 2 லட்சம் பணம் வேணும்னு எழுதியிருக்கேன் அப்படின்னா, எனக்கு 2 லட்சம் கிடைத்த பிறகு அந்த பேப்பரை எரிச்சு அந்த சாம்பலை அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஊதி விட்டுருங்க. இவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையானது. நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த பிரபஞ்ச வசிய நேரம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. காலையில செய்யறது ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யறோம். பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம என்ன வேண்டி கடவுள்கிட்ட கேட்கிறோமோ அது நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச வசிய நாள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல இது வந்திருக்குது, தவற விடாதீங்க. எங்களால முடியாது அப்படிங்கிறவங்க மாலை நேரத்துல வரக்கூடிய 4:44 தவற விடாதீங்க. ரெண்டு நேரத்திலையுமே நாங்க எழுதலாமா அப்படின்னா தாராளமாக எழுதலாம், எந்த ஒரு தவறும் இல்லை. நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் இந்த ஒரு நேரத்தை தவற விடாதீர்கள். நீங்கள் நினைத்தது கண்டிப்பா 100% நடந்தே தீரும். நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.